வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஆஸ்ட்ரோ தமிழ் சேனல். இறை சிந்தனை மேலோங்கும் பக்தி மாதமான மார்கழி மாதம் பிறக்கவிருக்கிறது. சந்திரனை ஆட்சிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகிறது? கடகராசியில் உள்ள புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி உள்ளது? இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் எவை? வேலை, தொழில் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு காத்திருக்கும் நற்பலன்கள் என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கப் போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். கடகம் மார்கழி மாத பலன்கள். பாசமும் நேசமும் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு தடைகளை தகர்த்து வெற்றியை தரும் மாதமாக அமையப்போகிறது. மாதத்தின் முக்கிய கிரகமான சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில், அதாவது ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிகச் சிறப்பான அமைப்பாகும். இதனால் எதிரிகள் தொல்லை நீங்கும், வழக்குகள் சாதகமாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம். நிதானமான குணமும் ஆழ்ந்த அறிவும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் நன்மைகள் நடக்கும் மாதமாகும். உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவான் சாதகமாக இருப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுபச்செலவுகள் வரிசை கட்டி நிற்கும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் கூடினாலும் அதை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். ஆன்மீக பயணங்கள் மனதிற்கு அமைதியை தரும். தாய்வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. புதிய சொத்து வாங்கும் முயற்சியில் இறங்குவீர்கள். சந்திராஷ்டமம் ஜனவரி நான்கு ஐந்து. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, முப்பது மற்றும் ஜனவரி எட்டு, பனிரெண்டு. பரிகாரம்: வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை நெய் தீபம் ஏற்றி வழிபட எடுத்த காரியங்கள் கைகூடும். பூசம் நட்சத்திரம். உழைப்பை மட்டுமே நம்பும் உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் தரும் மாதமாகும். உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் பாகியஸ்தானத்தில் இருப்பதால் கடின உழைப்பிற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு விசா சம்பந்தப்பட்ட வேலைகள் சாதகமாக முடியும். வியாபாரிகளுக்கு கூட்டுத் தொழிலில் லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். உடல்நிலையில் இருந்த சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு உண்டாகும். அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். வாகனங்களை பராமரிப்பு செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாம். சந்திராஷ்டமம் ஜனவரி ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி மூன்று ஒன்பது. பரிகாரம்: சனிக்கிழமையன்று ஆஞ்சநேயரை வழிபட மனதைரியம் கூடும். சனியின் தாக்கம் குறையும்.
ஆயில்யம் நட்சத்திரம். எதையும் சாதுரியமாக பேசி சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமாகும். புதன் பகவானை நட்சத்திரநாதனாக கொண்ட உங்களுக்கு புத்தி கூர்மை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெறுவீர்கள். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வங்கிக் கடன் எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு பணம் கைக்கு வரும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். சகோதர சகோதரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். ஷேர் மார்க்கெட், கமிஷன் தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். தோல் சம்பந்தப்பட்ட சிறு ஒவ்வாமை வந்து நீங்கலாம், கவனம் தேவை. சந்திராஷ்டமம் ஜனவரி ஆறு, ஏழு. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு மற்றும் ஜனவரி ஒன்று, பத்து, பதிமூன்று. பரிகாரம் புதன்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்குச் சென்று துளசி மாலை சாற்றி வழிபட செல்வ வளம் பெருகும். மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஆறில் நிற்கும் சூரியனால் வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும் மாதமாகும். உடல் ஆரோக்கியம் சீராகும், கடன் சுமைகள் குறையும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சொல்லப்பட்ட பரிகாரங்களை செய்து வளமான வாழ்வை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறோம். இதேபோல ஒவ்வொரு மாத ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட குறிப்புகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.